உலக போகத்தை கைவிடு, ஆனந்தம் அடைந்திடு. ஒரு இறுதிச் சடங்கு நடக்கும் இடத்தில் மக்கள் சிலர் ஓலமிட்டு அழுது கொண்டிருந்தனர். அந்த வேளையிலும் சிலர் என்ன நினைக்கின்றனர்? வீட்டில் பிள்ளைங்க என்ன பண்ணுதோ தெரியல. இன்னைக்கு என்ன சமைக்கலாம்? ச்சே, இந்த ஃபோனில் சார்ஜ் வேற இல்லை. கடனை கொடுக்காம போயிட்டானே. இவ்வாறு பலரும் பலவித சிந்தனைகளில் உள்ளார்களே தவிர யாரும் இந்த உடல் நிலையற்றது, நமக்கும் இந்த நிலைமைதான் என்ற எண்ணம் எவருக்கும் தோன்றவில்லை. சிற்றின்பத்தையே நாடி சென்று கொண்டிருக்கின்றனர். இப்பொழுது எருமையின் கதையை பார்க்கலாம். எருமை பசுமாட்டை பார்த்து பொறாமைப்பட்டது. பசுமாடுக்கு செய்யும் அலங்காரத்தை பார்த்தும், மக்கள் அனைவரும் பசுமாடுகளை வணங்குவதை பார்த்தும், உலகமே பசுமாடுகளை கொண்டாடுவதை பார்த்தும் மிகவும் வருத்தம் அடைந்தது. சிவபெருமானிடம் சென்று தன் வருத்தத்தை கூறியது. சிவபெருமான் எருமையை அரவணைத்து, உன்னையும் இந்த உலகமே கொண்டாடும் வகையில் நான் மாற்றி காட்டுகிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை, நீ இனிமேல் சேற்றில் நீந்தக்கூடாது என்றார் சிவபெருமான். எருமையோ சிந்தித்தது.
ஐயோ, நம்மால் முடியாதுப்பா, சேற்றில் இருப்பதே சுகம்
என்று கூறி எருமை சேற்றிலேயே கிடந்தது. இறைவனே வாய்ப்பு கொடுத்தும் அதை எருமை பயன்படுத்தி கொள்ளவில்லை. ஏனென்றால் அது சேற்றில் கிடைக்கும் சிற்றின்ப சுகத்தை மேலாக கருதியது. இந்த சுகத்தை விட்டால்தான் இந்த ஆனந்தம் கிடைக்கும். அதேபோல் வீடு, மனைவி, மக்கள், பந்த பாசங்கள், சுகபோகங்கள் இவற்றை விட்டால்தான் இறைவன் என்ற பேரின்பம் கிடைக்கும். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. பற்றற்ற இறைவனை பற்றினால்தான் உலக பற்றுகளை விட்டுவிட முடியும். நன்றி.